யோகி ராமா சூரத்குமாரா பொங்கு தமிழ்நாட்டில் உந்தன் அன்பு மழையே. அப்போ ஒரு ஆட்சி மாற்றம் நடந்திருக்கு, அதை வச்சு எழுதினேன். ஆசாமி 10 பேரு அரசியல் வெட்டு வெட்டு மோசங்கள் பண்ணு எங்க தூரையே, மூச்சாலே தூக்கி போட்டு ஆட்சியை மாற்றி காட்டி பேசாது யுத்தம் செய்த சாமி துறையே. யோகி ராமா சூரத்குமாரா பொங்கு தமிழ்நாட்டில் உந்தன் அன்பு மழையே. அப்படி ஒரு சிரிப்பு, அப்படி ஒரு சிரிப்பு. அவரை ஒரு ஊஞ்சல் இட்டு பாட வேண்டும் என்ற ஆசை இருந்தது. பூர்வ ஜென்ம புண்ணியம் இது உன்னை கண்டது, இது போன ஜென்ம வாசனையில் அருகில் வந்தது, மனமறியா மொழியினிலே பேசி நின்றது, உன் மலர் முகத்தை மறுபடியும் பார்க்க வந்தது. ராமா லாலி கிருஷ்ணா லாலி யோகி லாலி சுவாமி லாலி. பிச்சை என்று தன்னை தானே சொல்லிக் கொண்டது, ஒரு பேரரசன் போலையும் சபையும் வந்தது. ஞானம் என்னும் பூமியிலே ராஜனல்லவா நீ ராவண, ஞானம் என்னும் பூமியிலே ராமனல்லவா நீ ராவணனை சிரமறுத்த ராமனல்லவா. ராமா லாலி கிருஷ்ணா லாலி யோகி லாலி சுவாமி லாலி. இம்மாதிரி பல பாடல்கள் நான் பாட்டு எழுதுகின்ற பழக்கமுடையவன் அல்லன். இளையராஜா கேட்டு ஒரு பாட்டு எழுத சொன்னபோது எனக்கு எழுத தெரியல, அவரே எழுதினார். நிலா அது வானத்து மேலே. என்னால் இந்த பாட்டு எழுத முடியாது சார், என்னால் பாட்டே எழுத முடியாது. அதுவும் நிலா இந்த வானத்து மேலே பலானந்து கீழுன்ற வார்த்தை எனக்கு வராது.
நீ வேற அப்படின்ட்டார். நான் இந்த பாடல்கள் எழுதினேன். ஒரு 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 குறிப்பிட்ட தினம் வரை எழுதினேன். பிறகு இந்த பாட்டு எழுதலும் என்னை விட்டு போயிற்று. இது சங்கீதம் அல்ல, ஒரு சுதி ராக ஆலாபனை அல்ல, நகுமோமு அப்படி போய் பிறண்டு வர்றதல்ல. இது சொல், இது சொல் முக்கியம். அருணாச்சலம் அமர்ந்த புண்ணியம் யோகிராம் சுரத்குமார், கருணை மேவும் ஞான தீபம் யோகிராம் சுரத்குமார் என்று அர்த்தத்தோடு கூடிய பாடல்கள். இந்த மாதிரி பாடல்களை பாடி மிகுந்த ஒரு சந்தோஷத்தை அவரிடம் அடைந்திருக்கிறேன். இவ்வளவுதான் பேச முடியும், இவ்வளவுதான் இதை சொல்ல முடியும். ஒரு குருவினுடைய சன்னிதானத்துக்கு அருகில் நின்றபோது ஏற்பட்ட சந்தோஷத்தை எத்தனை எழுதினாலும் எத்தனை பேசினாலும் பகிர்ந்து கொள்வது 50% தான். மிச்சம் 50% காலியாக இருக்கும். ஏதேனும் ஒரு நாள் எங்கேனும் ஒரு இடத்தில் ஒரு நல்ல குருவை கண்டு, அல்லது நீங்களே உங்களுக்குள் குருவாக மாறி இந்த வாழ்க்கையின் வேகத்திலிருந்து விடுபட்டு அமைதியாகி அசூயையின்றி கோபமின்றி வெறுப்பு இன்றி பரபரப்பின்றி உங்கள் வாழ்க்கையை நடத்த என் சத்குருநாதன் யோகிராம் சுரத்குமார் உங்களுக்கு உதவட்டும் என்று சொல்லி இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை 11 வருடங்களாக செய்து கொண்டிருக்கின்ற கிருஷ்ணனுடைய பாதங்களில் என் சிரம் பதிய வைத்து உன் குடும்பம் வாழ்வாங்கு வாழும் ஐயா, இத்தோடு முடிந்து விடப் போவதில்லை, உன்னோடு இந்த சபை முடிந்து விடப் போவதில்லை. உன் குழந்தைகள் எழுந்து நின்று இந்த மாதிரி இதைவிட மிகப்பெரிய விளக்கொளியை உன் குழந்தைகள் செய்யும். அதை நான் பார்க்கிறேனோ இந்த கூட்டத்திலே இருப்போர் பார்ப்பார்கள், கோவை மாநகரம் பார்க்கும். இந்த வாய்ப்புக்கு எங்கேயோ இருக்கின்ற என்னை கூப்பிட்டு இந்த வாய்ப்புக்கு மிகப்பெரிய கருணையோடு அனுமதி அளித்த கோவை நகர மக்களுக்கும், தெரு முழுக்க போஸ்டர் ஒட்டி ஏன் கலாட்டா பண்ணிட்டீங்கன்னு தெரில. மற்றவங்களை யாருக்கும் இல்லை, எனக்கு மட்டும் போட்டிங்கன்னா தப்பாக நினச்சிக்க மாட்டாங்களா? வடவள்ளின்னு ஒரு நண்பர், அருளானந்தன் ஒரு அருள்கந்தன் ஒரு நண்பர். அருள்கந்தன் ஃப்ளக்ஸ் போர்டில் வேலை செய்கிறாரா, அதனால நான் மாட்டினேனா?
மூளைக்கு மூளைக்கு ஃப்ளக் போர்டு வச்சாக்கா மற்ற எழுத்தாளருக்கு கஷ்டம், பேச்சாளருக்கு கஷ்டமாக இருக்கும். அடுத்த முறை இவ்வளவு இவ்வளவு பண்ணாதீங்க. இது ஒரு அன்பினால் விளைந்தது, எனக்கு புரிகிறது. என் மீது மிகுந்த கருணையோடு, அன்போடு, பரவசத்தோடு, பாசத்தோடு செய்கிறார்கள். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் சரியாக இருந்தால் அவங்களை சுற்றி சரியான ஆளுக்கு வந்துடுவாங்க, என்ன கேட்டாலும் செய்வாங்க. அப்பொழுது வாழ்க்கை இன்னும் செழிப்பாக இருக்கும் என்ற அளவிலே கிருஷ்ணனுக்கு வந்தனம் சொல்லி, வந்திருக்கின்ற பெரியோர்களுக்கு என் தாழ்மையான வணக்கத்தை சொல்லி, இந்த சிங்கார மேடையிலே அமர்த்தி வைத்து வேடிக்கை பார்த்த கோவை மக்களுக்கு வணக்கம் சொல்லி, பத்திரிகையாளர்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் என் நன்றியும் வணக்கத்தையும் சொல்லி, ஒழுங்காக பேசினா புரிஞ்சுதா? மிக்க நன்றி. என் மனம் குளிர்ந்தது. இந்த நேரத்தில் என் தாயார் பாசு சுலோச்சனா அவர்களை நினைத்துக் கொள்கிறேன். பாலகுமாரன் உருப்படுவானா என்று கவலைப்பட்டவர். ஏற்கனவே நீ குரங்கு, ரெண்டு பொண்டாட்டி வேறு கல்யாணம் பண்ணிருக்கே, என்ன கதியாக போறியோ என்றார். ஆனால் அந்த இரண்டு மனைவியரும் மிக நல்லவர்கள், என்னை கண்ணும் கருத்துமாக கவனித்துக் கொள்கிறவர்கள். அவர்களுடைய கவனிப்பால் நான் சிறந்து விளங்குகின்றேன். 36 வருடம் ஒரே கூரையின் கீழ் அவர்களோடு குடித்தனம் பண்ணிய சுகம் சௌகரியம் எனக்கு உண்டு. அந்த இரண்டு நல்ல பெண்மணிகள் இல்லாவிட்டால் என் வாழ்க்கை சீரழிந்திருக்கும். அவர்களுக்கும் வந்திருக்கின்ற என்னுடைய இரண்டு மனைவிற்கும், என்னுடைய உதவியாளர் பாக்யலட்சுமி அவர்களுக்கும், என்னுடைய டாக்டர் மகேஷ் அவர்களுக்கும் என் நன்றியை சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.